அதை ஆதித்யன் அங்கீகரிக்க சாக்கத்வீபத்தில் சூரிய மண்டலம் சாணை பிடிக்கப்பட்டது. அதனால் சாந்தமாகவும் மிக அழகாகவும் ஆனது அவர் உடல். யோக சக்தியால் சம்யாதேவி பெண் குதிரை உருவமெடுத்து கற்பரசியாய் மேய்வதைக் கண்டார் சூரியன். அங்கே விரைந்து சென்றார். தானும் குதிரை வடிவம் தாங்கி அவளை புணர்ந்தார். அந்நிய புருஷனோ என்ற அச்சத்தால் அவரது வீரியத்தை கருவில் ஏற்காமல் மூக்குகளின் வழியாக வெளிப்படுத்தினாள். அது பானுவின் அமோகமான அம்சமானதால் இரு குழந்தைகளாக தோன்றியது. இவ்விரட்டை குழந்தைகள் அஸ்வினி தேவர், நாசத்யர் என்ற பெயர் பெற்று தேவ வைத்தியர்கள் ஆனார்கள். பிறகு பாஸ்கரன் தனது நிஜமான அழகிய ரூபத்தை எடுத்தார். சம்யையும் நிஜ உருவம் எடுத்தாள். அவளது அழகை கண்டு மயங்கி மறுபடியும் மார்த்தாண்டனது ரேதஸ் வெளிக்கிளம்பி ரைவதன் என்ற புதல்வரை உண்டு பண்ணி.